வணக்கங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம அவுள் வச்சு ஒரு ஸ்வீட் செய்யலாம். அவுளை ரெண்டு தடவை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு அப்படியே தண்ணி வடிச்சிட்டு வச்சுருக்கேன். அது கொஞ்சம் நல்லா அப்படியே ஊறி இருக்கு. வானொலியில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் முந்திரி திராட்சை சேர்த்து வறுத்துக்கலாம். அதை இதை அப்படியே எடுத்துடலாம். இதால் பாதி கப்பு வெல்லத்தை போட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு பவுல் அவலுக்கு பாதி பவுல் வெல்லம். கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் ஸ்வீட் இது. சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். அரை மூடி தேங்காயை திருவி வச்சுருக்கேன். இதை வெல்லத்திலே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த ஊறின அவலை இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
நான் வந்து இன்னைக்கு சிகப்பு அரிசி அவல் அதில் செஞ்சுருக்கேன். இது வெள்ளை அவல்லையும் செய்யலாம். சிகப்பு அவலுன்றதால இது கொஞ்சம் நல்லா டார்க்காக இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே கைவிடாத கிளறிக்கிட்டே இருக்கலாம். இப்போ வறுத்து எடுத்து வச்ச முந்திரி திராட்சையை இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டாக இருக்கும் இந்த அவல் ஸ்வீட்டு. சுவையான அவல் ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. வரேங்க.